நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Bala Maadi Thottam. இந்த வீடியோவில் வந்து ஒரு 10க்கு 10 ரூமு வித் டாய்லெட்டோட கட்டினா வந்து எவ்வளோ செலவாகும்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஆல்ரெடி கீழே வந்து டபுள் பெட்ரூம் இருக்குது. இன்னொரு எக்ஸ்ட்ரா பெட்ரூம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பெட்ரூம்க்காக நம்ம வந்து மேலே வந்து ஒரு பெட்ரூம் வித் டாய்லெட்டோட வந்து கட்டியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து கான்ட்ராக்ட் வந்து விட்டுருந்தோம். ஏன்னா வந்து தனித்தனியாக விட்டு நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்தோம்னா நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நமக்கு மற்ற ஒர்க்கும் நிறையா இருக்கும். ஸோ அதனால் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் வந்து விட்டோம்னா நல்லதுன்னு சொல்லிட்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி வந்து இந்த single bedroom with attach bathroom வந்து எடுத்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து 10க்கு 10ன்னு சொன்னாலும் அவங்க வந்து இந்த செவரோட அளவையும் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளஸ் ஒரு 1.5 அடி செவரு அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வந்து இந்த இது வந்துடும். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 10க்கு 5 வந்து பாத்ரூம். ஸோ இது வந்து கட்ட எவ்வளோ செலவாச்சுன்னா ஸ்கொயர் ஃபீட் 2000ன்னு சொல்லி பேசி 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 4 லட்ச ரூபா நம்ம வந்து பேசினோம். இதில் வந்து நமக்கு பெயிண்டிங் சார்ஜ் வந்து கிடையாது. பெயிண்டிங் சேர்த்தா எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து பில்டிங் எப்பவுமே வந்து கட்டின உடனே வந்து பெயிண்ட் அடித்தோம்னா அடுத்து சின்ன சின்ன வெடிப்பு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து காக்கா வெடிப்பு வந்து வர ஆரம்பிக்கும் நீங்கள் உடனே பெயிண்ட் அடித்தாலும். ஸோ நீங்கள் இதை ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து விட்டுட்டு இதை நீங்கள் திருப்பி வந்து லப்பம் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா சவுறு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வெளியில் வந்து ஒரு கொலா கேட்டிருந்தோம். ஸோ அது மாட்டி கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து இதுக்கு இன்னொரு விஷயம் வந்து ஸ்டெப்ஸு. இப்போ வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வைக்கணும்னா இருந்தால் அதையும் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் சேர்ப்போம் நாங்கள். ஸோ அப்படி ஸ்கொயர் ஃபீட்டில் சேர்த்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 to 30,000 வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு இரும்பு ஏணியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நான் அதை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப அதோட ரேட் எவ்வளோ ஆகும்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ மொத்தமாக வந்து இந்த பில்டிங் எங்களுக்கு எடுக்க வந்து 4 லட்சம் செலவாச்சு. இது வந்து நம்ம வந்து லேபர் வச்சு நம்மளே வந்து ஜாமான் வாங்கி கொடுத்து கட்டியிருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த அமௌண்ட் தான் வந்திருக்கும். ஏன்னா நம்மளால் வந்து ஈஸியாக வந்து லேபரை வேலை வாங்க முடியாது. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள வந்து வேலை வாங்க ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னொன்று பொருளோட ரேட்டு ஒவ்வொரு நாளுக்கு ஒன்று ஏறிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்னாலும் உங்கள் நல்லா ப்ரீமியமாக வந்து நமக்கு tiles plus bathroom tiles plus இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் ப்ரீமியமாக போடலாம், இதே மாதிரி போடுவோம். பட் நம்ம அந்த இடத்துல பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கட்டுமே சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்து அப்கிரேட் பண்ணுவோம். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா செலவாகும். இந்த கதவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக தான் இருக்குது.
இன்னொன்று வந்து அந்த கான்ட்ராக்டர் வந்து அவங்க வாங்கும்போது ஒரு ரேட்டு கணிசமாக வந்து அவங்க டிஸ்கவுண்ட்டில் கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து போய் வாங்கும்போது அவங்க என்ன ரேட்டோ அதை தான் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த 2000 ஸ்கொயர் ஃபீட்டுன்றது கன்வீனியன்ட்டு தான். இன்னொன்று நிறையா பேர் நினைப்பீங்க, கீழே வந்து கட்ட செலவு அதிகமாகும், மேலே இருந்தால் கொஞ்சம் குறையும்னு. அது நீங்கள் வந்து ஒரே டயத்தில் வந்து நீங்கள் பில்டிங் எடுக்கும்போது வேணால் குறையலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஆல்ரெடி பில்டிங் இருக்குது, திருப்பி நீ மேலே மட்டும் எடுக்கணுன்னாலும் அவங்க வந்து சேம் காஸ்ட் தான் வாங்குவாங்க. ஏன்னா கீழே எப்படி பில்லர் போடுற மாதிரி வந்து செலவு இருக்கோ, மேலே வந்து உங்களோட வீட்டு கட்ட தேவையான ஜாமானை ஃபுல்லாக வந்து ஏற்றணும். ஸோ அதுக்குரிய ஆள் கூலி ப்ளஸ் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரம் வச்சு தான் வந்து ஒர்க் பண்ணாங்க இந்த பில்டிங்கு மேலே வந்து எடுக்க. ஸோ அந்த இதுக்குரிய கூலி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரேட் வந்து இப்படி வந்துடும். ஸோ இதுதான் மொத்தம் வந்து நாங்கள் 10க்கு 10 ரூம் வந்து உள்கூடம் ப்ளஸ் பாத்ரூம் எடுக்க வந்து மொத்தம் 200 ஸ்கொயர் ஃபீட்டு. நம்ம இன்னொன்று என்ன நினைப்போம்னா, 10க்கு 10 ரூமுன்னும் போது ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த செவரோட அளவும் வந்து உங்களுக்கு கூடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பாத்ரூம் வந்து அதுக்குள்ளேயே 10க்கு 10 ரூமில் இருந்துச்சுன்னா ரொம்ப சின்ன ரூமாக இருக்கும். ஸோ இது வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.